ஹாய், சாரி, நான் அந்த ஆடியோ வந்து உங்கள்கிட்ட காட்டணும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும் அந்த நியூஸு. அந்த ஆடியோவையும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து லைவை கட் பண்ணிட்டு போனேன். சாரி. பாதி பேருக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. ஏன் சோகமாக இருக்கீங்க? சோகமாலாம் இல்லை பிரதர், சும்மா ஹெட் பெயின், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கோடியம்மாள் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். மோகன் அஃபிஷியல் hi. Hi Harini. Live one by ஒன்னாக ஜாயின் பண்ணிகிட்ருக்கீங்க. இதில் வந்து இந்த ரிதன்யா பொண்ணோட பற்றி, இது ரிதன்யாவோட என்ன ஆடியோன்னு கேட்டிருக்கீங்க இல்லையா? நான் காட்டுறேன், கேளுங்க.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால தாங்க முடியல. உடல் ரீதியாவும் என்னால அவங்களோட உண்மையாவே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு. டெய்லியும் டெய்லியும் எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்களாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன்.
நான் அழுகலை.
ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு. உங்களால வாய் விட்டு சொல்லவும் முடியல. அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன். அவங்க அவங்க அப்பா அம்மா, கவிஞர், இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால தாங்க முடியல. உடல் ரீதியாவும் என்னால அவங்களோட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேக்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைங்களா? சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா. நடந்தது மட்டும்தான் சொன்னேன். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல. உங்களால என்னை ஏத்துக்கவும் முடியல, ஏத்துக்க விடவும் முடியல உங்களை. ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. இந்த தடவை என் மேல எந்த தப்பும் இல்லப்பா.
அந்த பொண்ணு சொன்ன ஆடியோவில்
சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல.
கடைசியாக அவ சொன்ன வார்த்தை, இந்த தடவை என் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா. அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை டைம் அந்த பொண்ணு போய் சொல்லியிருக்கான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவள் மனசை விட்டு அவள் கஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருக்காங்க. என்ன சொல்ற, வாய்ஸை கேட்க கேட்க பேச்சு வர மாட்டேங்குதுங்க. நம்ம வந்து இதை பேசுறதுனால வந்து எதுவுமே சரியாக போகிறது கிடையாது. என்ன சொல்றதுன்னா, நம்ம ஒரு அவங்க அந்த அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, அவங்க நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு கனவோட தான் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வந்து கேர் பண்ணி இன்னும் கொஞ்சம் அவகிட்ட கொஞ்சம் க்ளோஸ் ஆகி சில விஷயங்களை கேட்டிருந்தா பெட்டராக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்ம எல்லாரும், நான் மறுபடியும் அழுத்தி சொல்கிறேங்க, இதே என் ஊரில் நடந்துருந்துச்சுன்னா மவனே அவன் உயிரோட இருக்க மாட்டான், அவன் குடும்பத்தையே போடி போட்டிருப்பானுங்க. சத்தியமாக அது நடந்திருக்குங்க, கண்டிப்பாக நடந்திருக்கும். வர்ற கேஸை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி போட்டு எத்தனையோ எங்கள் ஊரில் வந்து தங்கச்சிங்களோட வாழ்க்கை வீணாக போய் தங்கச்சிங்க கஷ்டப்பட்டு இதெல்லாம் நடந்து இந்த மாதிரிலாம் கொண்டு போய் அவங்களே வெட்டிட்டு போயிடுவாங்க உள்ள. தன் குடும்பத்துக்காக பாசத்துக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது அந்த ஊர்ல அப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன். எவ்வளோ இடத்துல நடந்திருக்கு. பிள்ளைங்களை கட்டி கொடுக்கறது மட்டும் இல்லாம தயவு பண்ணி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. எனக்கு இந்த பிள்ளை வந்து பேசுனதை கேட்கும்போது ஏதோ அந்த படத்துல எல்லாம் பார்ப்போம்ல அந்த மாதிரி இருக்குதுங்க. நிறைய சொல்லுவாங்க, அதை நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, எதுவுமே இல்லாம ஒரு கல்யாணத்துக்கு வந்து எதுவுமே பண்ணாம கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து ஒரு பொண்ணு போறா அப்படின்னா அவளை குத்தி காமிச்சு அவளை வந்து கஷ்டப்படுத்தி நீ என்னத்தை கொண்டு வந்திருக்கடி, அதை போய் உங்க அப்பா வீட்டில் வாங்கிட்டு வா, இதை போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுக்குறவங்கள நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நடக்குது. அது வந்து நம்ம நியாயப்படுத்துறதுக்காக நான் சொல்ல வரல. ஆனா அந்த பிள்ளைக்கு இம்புட்டு செஞ்சும் மனசு நிம்மதியா போய் இல்லாம லாஸ்ட்ல உயிரை விட்டுட்டான். அவ்வளோ ஒரு நல்ல பிள்ளைங்க. நான் உண்மையே சொல்றேங்க. இந்த கால நிறைய பொண்ணுங்க வந்து இருக்கீங்க இல்லையா, முதல்ல நம்மக்கிட்ட வந்து தைரியம் ரொம்ப முக்கியம்.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை கடந்து வரலாம். ஏன்னா நானும் உங்களை மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இன்னைக்கு இந்த என்ன உண்மையை சொல்லட்டுமா, இப்போ வரைக்குமே என்னையெல்லாம் கேவலப்படுத்துறானுங்க. இவ்வளோ டீசெண்டாக நாங்கள் வந்து வீடியோ போட்டாலுமே ஒரு நார்மலாக மனுஷனோட இயல்பு என்ன தெரியுமா, ஒரு ஹாப்பியாக ஒரு சந்தோஷமாக ஒரு குடும்பம் வந்துட்டு இருந்துருச்சு அப்படின்னா சீனு இந்த நான் வந்து வேணும்னே கிரியேட் பண்ணி சில வீடியோஸ் எல்லாம் போட்டு அதில் கண்டென்ட்லேயே போடுவேன். இந்த மாதிரிலாம் பேசினா, இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டால் என்னெல்லாம் பேசுவாங்க அப்படிங்கிறத நான் கண்டென்ட்லேயே போட்டிருப்பேன். நான் ஒருத்தவங்க நல்லா இருந்தாலே பிடிக்காத உலகங்க இது. உண்மையிலுமே நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கற்றுக்கிட்டே இருக்கேன். நிறைய அடிபட்டு உதப்பட்டு இன்னைக்கு இந்த இந்த இடத்துல வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் தைரியம் மட்டும்தான். வாழ்ந்து காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு பண்ணி சொல்றேன், பொம்பளைங்க பொண்ணுங்க நம்ம வந்துட்டு கட்ஸோட இருக்கணுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தைரியத்தை முதல்ல நம்ம வளர்த்துக்கணும். சும்மா தொட்ட தொண்ணூறுக்கு அந்த பிள்ளை அவ்வளோ ஒரு டேலண்டான பொண்ணு, எல்லாத்தையும் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. இவளை என்ன சொல்றதுன்னா புரியுது, அந்த பொண்ணோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது. இவ்வளோ ஒரு தைரியமான பொண்ணு கடைசியில் இந்த முடிவை எடுத்திருக்கானா அப்போ அவளை எந்த அளவுக்கு அவன் டார்ச்சர் பண்ணியிருக்கான். உண்மையை சொல்ல போனா நம்ம முதல்ல வந்த லைவ்ல நான் சொல்லியிருந்தேன், அவன் அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப டீசெண்டான ஃபேமிலியாமா, வெல் செட்டில்டு ஃபேமிலியாமா. அவன் வந்து இருக்கிற இடமே தெரியாதாமா, அதாவது பொட்டையா வளர்த்து வச்சிருக்காங்க அவனை. இதுதான் உண்மை. நான் அந்த மாதிரி வேர்டெல்லாம் நான் அதிகமாக யூஸ் பண்ணது கிடையாது. அவ்வளோ ஆத்திரம் வருதுங்க அந்த பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு அக்காவா, ஒரு தூரத்துல இருக்க ஒரு அக்காவா இருந்து தான் நான் பேசுறேன் நான். ஏன்னா அவள் என்னை விட சின்ன பொண்ணு தான். அவன் வந்து ஒரு ஆம்பளையே கிடையாதுங்க. உண்மையா சொல்றேன், ஆம்பளையே கிடையாது. ஆம்பளையா இருக்கிறதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் எந்த ஒரு தகுதியும் கிடையாது. நீ வந்து உன்னோட ஆசைகளை தீர்த்துக்கிறதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம்டா. உன் பொண்டாட்டி தான் நான் இல்லைன்னு சொல்லல. அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது டார்ச்சர் கொடுத்துருக்கலாம்ல, ஒரேடியாவா அப்படி டார்ச்சர் கொடுப்ப? முருகன் 78 நாள் சம்திங், எனக்கு அந்த எத்தனை நாள் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து 5 வரலும் ஒரே மாதிரி இருக்காதுன்னா நீங்க வந்து ரொம்ப அழகா பேசியிருக்கீங்க பிரதர். அதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த மனுஷ பிறவிங்கிறது ஒண்ணு இருக்கணும்? நீ எங்க வேணாலும் சுத்திட்டு எப்படி வேணாலும் தெரியலாமே. ஏன்னா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் வீட்டுல அவங்க அம்மா அப்பா பொத்தி வளர்த்து சோறு ஊட்டி பால் ஊட்டி எல்லாத்தையும் கொடுத்து அழகா வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அவன் வந்துட்டு அவனோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளை யூஸ் பண்ணி, ஏங்க பாத்ரூம் போறதுக்கு விட மாட்டானாங்க மனுஷன், போய் பக்கத்துலயே நின்னுக்குவானா. ஒரு ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைக்கு ஒரு கூச்சம் இருக்காதா? நான் இவ்வளவு பப்ளிக்காலாம் இந்த இதுலயும் வந்து பேசுனது இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த ஆடியோ நான் கேட்டிருக்கேன். அவங்க அம்மா அப்பா கதறின கதறல் ஒரு சைடு என்னன்னா அப்பா அம்மா இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்களாங்கிற ஒரு திங்கிங். ஏன்னா அந்த அந்த கன்றாவியெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாதா. இன்னொன்னு எவ்வளவு ஆதங்கத்துல அவங்க இருந்திருப்பாங்க சொல்லுங்க. ஏதோ அவங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பண வசதி உள்ளவங்க இருந்ததுனால இன்னைக்கு வந்து போராடுறாங்க. ஆனா எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத ஃபேமிலிஸ் இருப்பாங்க இல்லையா? இவங்களுக்கு இருக்கிற அந்த தைரியம் எல்லாத்துக்குமே இருக்கு சொல்ல முடியாது. முடிஞ்சு போச்சு தான் பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ ஃபேமிலி இருக்கும். உண்மையில சொல்றேன், எதுவுமே இல்லாம கட்டி கொடுத்து நடக்கிற பிரச்சனையை தாங்க பார்த்திருக்கோம். இத்தனையும் கட்டி கொடுத்து அந்த புள்ள உயிரை விட்டுட்டு உட்காந்துருக்கா. அவ்வளோ ஒரு தைரியமான புள்ள, அதையும் மீறி இன்னைக்கு உயிரை விடுற அளவுக்கு வந்திருக்கானா அவ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பா, எவ்வளவு டார்ச்சர் கொடுத்துருப்பான். அவனை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னு சாப்பிடுற மாதிரியே இருப்பான். பன்னும் பாலும் சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பான். அவனை பாக்குறதுக்கு அப்படிதான் தெரியும். ஆனா செம்ம செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துருக்கான் அந்த பொண்ணுக்கு, அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்கான். அதே என்ன எங்க கூட சொல்லிட்டு இருக்காங்க, மூடி மறைச்சிருவாங்கன்னு. என்ன சொல்றதுன்னா, எந்த ஸ்டெப்புமே எடுக்க முடியாம அந்த வசதி இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்களா, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது, வெளியில வர்றது இல்லை. ஏன்னா எந்த ஸ்டெப் எடுத்தாலும் எதுவும் நடக்க போறது கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட பண வசதி இல்லாதனால வந்து அப்படியே விட்டுருவாங்க, மூடி மறைச்சிருவாங்க, அவ்வளவுதான் புள்ள வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க வந்து இன்னைக்கு வந்து தன்னோட பிள்ளைக்காக இந்த அளவுக்கு போராடி இருக்காங்க. நீங்க இந்த விஷயத்த நான் உங்க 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 பொண்ணு இருக்கிற இடத்துலதான், உங்க பொண்ணு மாதிரி நானும் ஒரு பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து கொஞ்சம் அந்த பொண்ணு பேசுனதை கொஞ்சம் லிசன் பண்ணிருக்கலாம். பஞ்சாங்கம் அந்த பிள்ளை வந்து அவ சொன்ன விஷயத்த வச்சு புரியுது என்னன்னா, நான் வந்து எவ்வளவு தடவை சொல்லியிருந்தோம் நீங்க வந்து கோயிலுக்கு போகலாம், இதுதான் பண்ணிருப்பீங்க, கோயிலுக்கு போனா சரியாயிடும், பஞ்சாங்கம் பார்த்தா சரியாயிடும், ஜாதகம் பார்த்தா சரியாயிடும், இந்த மண்ணெல்லாம் மூட்டை கட்டுங்க முதல்ல, இது எல்லாம் ஒரு வகையில உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல, உங்க நம்பிக்கையை நாங்க வீணடிக்கல. ஆனா அந்த மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பிள்ளை ஆதங்கத்துல கொட்டுறால, பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை கொட்டுறால, அதை என்னன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்டிருக்கலாம்ல. ஏன்னா இது முடிஞ்சு போச்சுங்க, இனி வந்துட்டு எதுவுமே வந்துட்டு சரியாக போறது கிடையாது. பட் இனிமே வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்கு இந்த விஷயம் போய் கேட்காதா? 10 பேர் வந்து இதை லிசன் பண்ண மாட்டீங்களா? 10 பேர் கேட்க மாட்டாங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிட்டே இருக்கேன், என் ஊரா இருந்துச்சு அப்படின்னா உன்னை வெட்டி பொலி போட்டுருவானுங்க, உன் குடும்பமே இருக்காம சரிச்சிருவானுங்க, காணா பணமாக்கி விட்டுருவானுங்க. ஏதோ இந்த செயலை வந்து ரொம்ப டீசெண்டா ஹேண்டில் பண்ணாங்க. உண்மையிலே பெரிய மனசுதான் அவங்களுக்கு. எனிவே, ஆனா அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நியாயம் கிடைக்கணும். உண்மை அதை நினைக்க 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 அப்படியே அவ்வளோ ஆதங்கமா இருக்கு நம்மளுக்கு. வந்து என்ன சொல்றதுன்னா, தைரியங்கிறது ஒண்ணு வேணுங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு. நான் உண்மையே சொல்றேன், நீங்க என்ன என்ன வேணாலும் நினைச்சிட்டு போங்க, உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை வளர்த்துக்கோங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம கடந்து வரலாம். நாளைக்கு நிச்சயம் கிடையாது. நம்ம நினைச்சிருப்போம் ஒரு விஷயம் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிருப்போம், ஆனா அது எல்லாருக்குமே நடக்கிறது இல்லைல்ல, மாறி நடக்குது. நான் ஒன்று சொல்லிட்டேன், ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நான் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான், நம்ம எப்படி மேல வர போறோம், நம்மளை யாரு பார்க்க போறோம், நம்ம யாரு கூட இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தேன். ஆனா இன்னைக்கு என் வாழ்க்கை அப்படியே திருப்பி போட்டுருச்சு. அதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? கட்ஸோட சொல்றேன், என்னோட தைரியம் தாங்க. என்ன, ஆனா இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் பயந்த பொண்ணு. அவங்க எப்படி பேசுவாங்களோ, இவங்க எப்படி பேசுவாங்களோ, இவன் அதை சொல்லிடுவானா, அவ இதை சொல்லுவாங்க, எதை கண்டாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், எங்கிட்டு திரும்பினாலும் பயம், இதை பார்த்தா தப்பு, அதை பார்த்தா தப்பு, 1னா 9ன்னு பேசுற உலகம். பொம்பளை பிள்ளையாவே பிறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 9 தான் பேசும்.
உன்னை வந்து பல மடங்கா வந்து பெருசுப்படுத்தி தான் பேசும் இந்த உலகம். என்ன வேணாலும் பேசிட்டு போன்னு சொல்லிட்டு ஊர் உலகத்துக்காக வாழாதீங்க. பெத்தவங்களையும் உங்களுக்கும் சொல்றேன், ஊர் உலகம் என்ன நினைக்கும், சொந்தக்காரன் என்ன நினைப்பான், அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஊர் உலகத்தை நினைச்சு நினைச்சு நீங்க கஷ்டப்பட்ட பிள்ளைய வந்துட்டு தாரவாத்து கொடுக்காதீங்க அவன்கிட்ட. தயவு பண்ணி இந்த தப்பை பண்ணாதீங்க. பிள்ளைங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி 27 வயசாமா அந்த அம்மா கதற கதறு தாங்க முடியலைங்க. அந்த ஆடியோ இருக்கா அவங்கள்ட்ட, அந்த அம்மா பேசுனது? இதை வந்துட்டு இதை ஒரு விஷயமா கொண்டு போகாதீங்க. நீ வந்துட்டு ஃபேம் ஆகணும்னு சொல்லிட்டு வீடியோக்கு வர, பப்ளிசிட்டி ஆகணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இதெல்லாம் பேசுவீங்க, இந்த இதெல்லாம் வந்து வரும். இது ஆடியோ தானே,
யாரோடதுன்னு பாருங்க. இப்போ இருக்கிறதே பாருங்க.
அதுல அவங்க அம்மா பேசியிருப்பாங்களா?
அம்மா பேச.
அவங்க என்ன ரொம்ப காய.
நெத்தனியாவின்.
அவங்க அம்மா அப்பா பேசியிருப்பாங்களா? அதை மட்டும் எடுங்க. என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு என்ன வேணாலும் நடக்குங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே வந்து நம்ம எல்லா இடத்துலையும் போய் இருக்க முடியாது. இங்க இருந்த மாதிரியே சுதந்திரமா இருக்கணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் ஆனா நீங்க எந்த ஃபேமிலிக்கு நீங்க கல்யாணம் பண்ணி போனாலும் தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம், ஏன்னா நம்மளை மீறி எதுவும் அங்கே நடக்க போறது கிடையாது. வெட்டிடுவாங்களா, குத்திடுவாங்களா, என்ன பண்ணிடுவாங்க, எதுக்கு ஃபோன் இருக்குது, எதையா உன்னை வாய்ஸ் இந்த மெசேஜ் இந்த பிள்ளை போட்டுச்சுல்ல, இது மாதிரி வந்துட்டு மெனக்கிட்டு உட்காந்து எல்லா வாய்ஸையும் போட வேண்டியதானே, சாகிறதுக்கு முன்னாடி போடலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களுக்கோ இல்லை பொம்பளைங்களுக்கோ தெரியப்படுத்துங்க. நீங்க அதை உங்களால முடிஞ்சா மேனேஜ் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணி விடுங்க. லாஸ்ட்ல சாவுதான் ஒரு முடிவா? அவ்வளோ அழகுங்க அந்த புள்ள, அவ்வளோ அழகா இருக்கா. அவ பேசுற பேச்சு, அந்த ஏதோ மேக்கப் ஆர்டிஸ்டோட ஒரு வீடியோல வந்து பேசியிருப்பா. அவ வாய்ஸை கேட்கறதுக்கே அவ்வளோ ஆசையா இருக்கு. அம்புட்டு அழகா பேசுது அந்த புள்ள. எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. யாரா இருந்தாதான் என்ன, என்ன சொல்றது, பணக்காரங்களா இருந்தா ஏழையா இருந்தா உசுறு உசுறு தானேங்க. இப்ப போச்சா, ஒன்னுத்துக்கெல்லாம் போச்சா. இன்னைக்கு போராடுறாங்க குடும்பமே உட்காந்து, புள்ள போச்சே புள்ள போச்சேன்னு சொல்லிட்டு. மறுபடியும் சொல்றேங்க, அந்த நான் பெத்தாங்கல்ல, அப்பனும் அத்தாலும் பெத்தாங்கல்ல, அவங்க எல்லாம் உசுரோட இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது, எந்த தகுதியுமே கிடையாது. பாக்குறதுக்கு பக்க டீசென்ட் ஃபேமிலி, எஜுகேட்டட் ஃபேமிலி மாதிரி இருக்கானுங்க. நீ எல்லாம் படிச்சு என்னத்த, ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் கிடையாது. நான் வந்து சில வார்த்தைகள்லாம் என் வாயிலேருந்து வருது, நான் அதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் பேசின மாதிரி ஆகி போயிடும். அப்புறம் அது நல்லா இருக்காது. அவ்வளோ ஆத்திரம் வருது. நான் தான் முதலே சொன்னேன், அந்த பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு அக்காவா ஒரு தங்கச்சியா இருந்திருந்து எனக்கு ஒரு வேளை அந்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்கேன், அவளோட நாலேஜ் இல்லாம அவனுக்கு ஏதாவது வச்சு கொடுத்துருப்பேன், கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம கொடுத்து கொன்னு இருக்கணுங்கிறேன். எப்படியும் அவனை வந்து ஜாமீன்ல வெளில வர வைக்கிறதுக்காக பல போராட்டங்கள்லாம் நடக்குதாமா. அதெல்லாம் நடக்கவே கூடாது. அந்த பிள்ளை எப்படி செஞ்சா அவனும் அந்த மாதிரியே செத்து போயிடணும். அப்படி நடந்தாதான் இன்னொருத்தவங்க இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. ஆனா இது வந்து முடிய போறது, இதுக்கு முற்றுப்புள்ளி நம்மளால வைக்கவே முடியாதுங்க.
அதாவது நீங்க சொல்றீங்க ஒரு பொண்ணு அழியிறதுக்கும் அந்த குடும்பம் தான் காரணம். என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை செய்யணும். சும்மா எடுத்தங்கவத்தை நான் ஊனா தூக்கு மாட்டிட்டு சாவுறது, ஏன்னா என்ன நீ எல்லாம் எதுவுமே ட்ரை பண்ணது இல்லையான்னு கேட்காதீங்க. நான் வந்துட்டு ஒரு வேற லெவல்ல திங்க் பண்ணுவேன். நான் எப்படி சொல்றேன்னா ரொம்ப முட்டாள்தனமாலாம் நான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நான் வந்து கடந்து வந்ததுனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இன்னைக்கு இவ்வளோ மீடியாவில் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன். 9 லட்சம் பேர் இருக்கீங்க, அதில் ஒரு 200-300 பேருக்காவது இந்த விஷயம் போகும். இவ்வளோ தைரியமா சொல்றோம் அப்படின்னா நம்ம வந்து கட்ஸோட இருக்கட்டுங்க. பொண்ணுங்க வந்து தைரியத்தோட இருக்கணும். எல்லாத்தையும் ஏதாவது நான் சொல்றேன்னா பிரசவ வலியை விடவா மற்ற வலி சொல்லுங்க பார்க்கலாம். அதையே அசால்ட்டா கடந்து வந்துடுறோம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். தூக்கி தூக்கி போட்டு வந்துட்டே இருக்கணும். என்னடா மயிறு நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்க வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டே இருக்கணும். அந்த பிள்ளைக்கு நல்லா டிரைவிங் வேற தெரியுமாமா. இப்போதான் நான் கிளாஸே போகிறேன். ஏற்கனவே கற்று வச்சிருந்தேன், அதெல்லாம் ஒரு ஒன்றத்துக்கு ஆகலை. இனிமேல் தான் ஒழுங்கா கிளாஸ் போயிட்டு கற்றுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
வீட்டுக்குள்ள
எனிவேங்க, நான் ஏதோ இருக்கா வயசு
என் உடம்புலயோ மனதுலயோ தெம்பு இல்லை. போக வர போக வர ஏன் இப்படி கால தாமதம் ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ரெக்கார்டிக்கலாவே கொடுத்துருக்கான்.
பக்கா எவிடன்ஸ் இருக்கு. அந்த பொண்ணு பேசுனதுக்கு அவ வந்துட்டு என்ன சொல்றது தெளிவா சொல்லியிருக்கா. நான் என்னோட சாவுக்கு வந்து கவினோட அம்மா அப்பா கவின் 3 பேர் தான் காரணம். அவங்க பக்கா, அதாவது இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணதே வந்துட்டு அந்த பரதேசி நாய் வந்துட்டு கல்யாணம் பண்ணதே எதுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கான்னா காசு காசுப்பட்டு தான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதான் உண்மை, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த குடும்பத்தை கரெக்ட் பண்ணிட்டா நம்ம வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தானே இருக்குது. ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கான்ல, அதை வச்சுட்டு வாழ வேண்டியதானே. எதுக்கு ஒரு பிள்ளையோட உயிரில போய் விளையாடிட்டீங்க?
அழுதுட்டே இருக்க முடியல.
என்ன வேணாலும் இருக்கட்டுங்க. நம்ம அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் அவசர முடிவு எடுத்துட்டா. பட் ஆனா அவளோட முடிவு வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனதுனால அவளால தாங்க முடியாம பிசிக்கலி வந்து அவளால முடியாதனால தான். ஏன்னா என்ன சொல்றது, எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பெற்றவங்கள்ட்டயோ இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ வந்து ஷேர் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அவ வந்து நீங்க அந்த விஷயத்தெல்லாம் அந்த ஃபுல்லா நீங்க வந்துட்டு
அந்த பொண்ணுடைய
முதலில் நாம் செய்யும் தவறு ஃபர்ஸ்ட் ஒத்துக்கணும். அம்மா யாரு மணி பேசாம போறீங்களா?
என்னுடைய
நாங்க எதையாவது பேசுற போறோம். நான் என்னவா
இனி உலகம் முழுக்க இருக்கிற பெண்களை பெற்ற தகப்பனா நினைச்சு நான் பேசுறேன்.
யாரை பத்தி பேசுறீங்கன்னு கேட்டிருக்கீங்களா?
வரக்கூடாது அப்படின்னா
ரிதன்யான்னு சொல்லிட்டு இப்ப அவினாஷில ஒரு பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணால அந்த வரதட்சணை குடும்பம்னால அந்த பொண்ணை பத்தி தான் நிறைய பேருக்கு தெரியாம இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு 3 டேஸாவே இந்த பாஸ்ட் 3 டேஸாவே வந்து அந்த பொண்ணோட நியூஸ் தான் போயிட்டு இருக்கு.
ஐயா ஸ்டாலின் அவர்களும் இதை கண்டிப்பா வந்து இந்த செய்திகளெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு முன்னிருந்து இந்த பிரச்சனைக்கு நியாயமான முறையில வழி
கண்டிப்பா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கணுங்க.
இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கணும்னு
என்னத்த சொல்றதுன்னே தெரியல. அந்த பொண்ணோட ஆடியோ இப்போ போட்டு காட்டினேங்க. அதுல
கேட்டுக்கொள்கிறேன்.
கேக்கு நிறைய ஆடியோ போட்டிருக்கா.
ம்.
பாதகமான நிலை வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதாவது இந்த தாமதப்படுத்திட்டே போகக்கூடிய காரணங்களை நிறைய பண்ணாங்களா?
பொண்ணு வீடு பணம் பார்க்காமையா மாப்பிள்ளை தேடுறாங்க, மனசை விட காசு.
தாமதப்படுத்த பண்ணுவாங்கன்னு நம்புறேன். அப்படி தாமதப்படுத்தினா அதை எந்த வகையில
பிரதர் கம்முன்னு இருங்க பிரதர். என்ன பிரதர் மனசு மண்ணாங்கட்டின்னு சொல்லிட்டு
அதை நீ தாமதப்படுத்துறதும் சரியான முறையில் முடிச்சு கொடுக்கறதும்
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
அவங்க கையில தான் இருக்கு.
எனக்கு நிறைய வருது, நான் ஏதாவது அவசரப்பட்டு சொல்லிட போறேன்.
நீங்க சந்திச்சுட்டு வந்துருக்கீங்க. ஆமா.
சரி,
வரதட்சணை தான், வரதட்சணை தான். கமல் அதுதான் கரெக்டு. கமெண்ட் பண்றதுல எத்தனை பேருக்கு வந்துட்டு காசு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொண்ணை வச்சு சம்பாதிக்கலாம்னு ஐடியால இருக்காங்கன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு சில பேர் இந்த மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வரும். எனிவே நான் இதுல வந்து நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, what ever, நான் பொண்ணு வீடு சைடு பிரச்சனையா இருக்கலாம், அந்த ராஸ்கல் வீட்டு சைடில் கூட ஏதாவது, அதெல்லாம் அரமெண்ட்ல, அதெல்லாம் மனுஷ பிறவி கிடையாது, அதில் பற்றி பேசவே கூடாது. சொல்லப்போனால் இந்த பொண்ணு வீடு சைடில் வந்துட்டு மேபி அவங்க வந்துட்டு நல்ல குடும்பம், அதாவது என்ன சொல்றதுன்னா மெயின் திங் வந்துட்டு நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு நம்ம பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் கூட அவங்க யோசிச்சிருக்கலாம். பட் தப்பு கிடையாது. ஏன்னா இது வந்துட்டு ஹியூமன் நேச்சர் தானே, இது எல்லாமே வழக்கமாக நடந்துட்டு இருக்க விஷயம் தான். நம்ம அதை போய் மாற்றவும் முடியும், மாற்றலாம் முடியாது. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆராய்ஞ்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன் வசதியான வீட்ல எல்லாம் எவ்வளோ நல்ல பசங்களாம் இருக்காங்க, ஏன் கஷ்டப்படுற இடத்துலயும் நல்ல பசங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல வந்துட்டு பையனோட குணத்தையும் கொஞ்சம் பாருங்க. பையன் வந்து நல்ல பையனா, அவன் வச்சு சம்பாதிக்கணும். இந்த நாய் வந்துட்டு வீட்லயே திண்டு திண்டு தூங்கி இருக்குது போல இருக்கு. அதனாலதான் அந்த அம்மா வீட்டை வந்து இந்த பொண்ணு வீட்டை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. 100 கோடி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துச்சாமா. அந்த 100 கோடிங்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியல, பட் ஆனா வந்து எதிர்பார்த்திருக்கான். எனிவேங்க, நம்ம பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு ரொம்ப தைரியமா இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியுங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா சொல்றேன், இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நான் படத்துல பார்த்திருக்கேங்க. இப்பதான் வந்துட்டு நேர்ல வந்து இவ்வளோ வந்து அந்த பொண்ணோட ஆதாரத்தை கேட்கும் போதுதான் தெரியுது உண்மையில அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கட்டி கொடுத்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் வந்து கவனமா இருங்க. சும்மா மேலோட்டமா வந்துட்டு ஆள் பார்க்கறதுக்கு நல்லா பாலிசா இருக்காங்களா, பணம் காசு வச்சிருக்காங்களா, பையன் 4 இடத்துல, ஏன்னா அவன் வெளியிலே வராதனால விசாரிக்காம ஏதோ மேலோட்டமா தெரிஞ்சு கட்டி கொடுத்துருக்கீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தீர விசாரிச்சு பிள்ளைங்களை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அடிக்கடி போயிட்டு வர்றது, மாமியார் வீடு தானே, இப்போ இது சம்மந்தி வீடு தானே, போனா போயிட்டு போகுது, அங்க என்ன தினமும் போய் தின்னுட்டா இருக்க போறோம், நம்ம பிள்ளைய பார்க்க தானே போறோம் இல்லையா, பிள்ளைய வெளியில வர சொல்லியாவது பாருங்க, கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. ஏன்னா அந்த ஸ்டார்டிங் டைம்ல எல்லா வீட்லயுமே அந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கே சில காலங்கள் எடுத்துக்கும். ஸோ அது வரைக்கும் பெற்றவங்க வீட்டில் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா லவ் மேரேஜே இங்கே வந்து புட்டுக்கிட்டு போயிடுது. லவ் மேரேஜே வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. இது வந்து பார்த்து கட்டி வச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. கல்யாணம் போட்டு நல்ல பிரம்மாண்டமா எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி புள்ள மேலேயும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. எனிவே கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த இதுக்கு வந்துட்டு அவனுக்கு ஒரு தக்க தண்டனை கண்டிப்பா கிடைச்சே ஆகணுங்க. அப்பதான் வந்துட்டு ஒரு சில பேராவது இந்த மாதிரி பணம் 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 சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் வரும். அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க தைரியம் தைரியம் தைரியம், நம்மளால முடியும், நம்மள ஒரு விஷயத்த சமாளிக்க முடியும், நம்மளால அதுல இருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், உயிர் நம்ம உடம்புல தான் இருக்கு, நம்ம உடம்புல தான் உயிர் இருக்கு. அந்த உயிரை மீறி எதுவும் நடக்க போறது கிடையாது. மனசுல தைரியம் மட்டும் இருந்தா போதும், என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை பாருங்க. எடுத்தவங்க ஒருத்தன்னு முடிவு பண்ணாதீங்க. உயிர் போச்சு அவ்வளவுதான். எவ்வளவு ஆசை கனவு இருந்திருக்கும், எல்லாத்தையும் ஏதோ ஒரு தருதலை நாய்க்காக விட்டுட்டு உட்காந்துருக்கணுமா சொல்லுங்க.
ஸோ தயவு பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க பொண்ணுங்க. கட்டி கொடுக்குறவங்களும் கவனமாக இருங்க. அதே மாதிரி கட்டிட்டு போகிற இடத்துல தான் பிள்ளைய எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி அடுத்த பிள்ளையும் பாருங்கள். வீட்டுக்கு வந்த பிள்ளையும் உங்கள் மக மாதிரி தான். கொஞ்சம் பாருங்கள். காசு காசுன்னு போய் வீட்டிலேருந்து அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வாலாம் சொல்லி அனுப்பாதீங்க. அதே மாதிரி சில வீட்டிலலாம் சில தவறுகள் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு வாக்குறுதி கொடுக்குறது. என்ன ஈரவங்க வாக்குறுதி அப்படின்னா, நான் வந்து இவ்வளோ போடுறேன், ஒரு 200 பவுன் போடுறேன்னு சொல்லிடுறது. நான் 100 பவுன் போட்டேன், இந்த 100 பவுன் வந்து இவ்வளோ நாளாக போடுறேன் அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், அந்த 100 பவுன்லேயே தான் அவங்க நினப்பு இருக்கும். எப்போ அந்த 100 பவுன் வரும், எப்போ நமக்கு அனுப்பி போடுவாங்க, எப்போ நம்ம கையிலுக்கு வரும், இந்த மாதிரியே ஒரு மைண்ட் செட்டில் என்ன பண்ணுவாங்க, பொண்ணை பிடிச்சி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி கமிட்மெண்ட் கொடுக்குறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காம இவ்வளோதான் என்னால் முடியும் மேக்ஸிமம் வந்துட்டு, அதாவது முடியுங்கிறத என்ன சொல்றேன்னா, வரதட்சணை போட்டு தான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அது வந்து அவங்களோட விருப்பம். அதை வந்து நம்ம வாயை விட்டு கேட்கக்கூடாது, அவங்க கொடுக்கக்கூடாது, வேற விஷயம். தான் பிள்ளைய வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம பிள்ளைக்கு இதெல்லாம் போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்களோட விருப்பம். அதுக்கு ஏற்ற மாதிரி சில ஃபேமிலியை செலக்ட் பண்ணுங்க. ஸோ பொண்ணுங்களாம் ரொம்ப தைரியமாக இருங்க, தைரியத்தை மட்டும் கை விட்டுறாதீங்க. நமக்கு தைரியம் தாங்க நம்மளோட பெரிய பலமே. அதுதாங்க நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். நான் அவ்வளோ அழகான பிள்ளைங்க. அந்த பிள்ளை உண்மையிலுமே சொல்கிறேன், அவள் கேரக்டர் எனக்கு பிடிச்சதுனால தான் நான் அந்த வீடியோக்கே வந்திருக்கேன். நான் எல்லாத்துக்கும்லாம் அந்த மாதிரிலாம் அந்த வீடியோ கொடுக்க மாட்டேன். அந்த பொண்ணு அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான பொண்ணு, நல்லா வளர்த்துருக்கீங்க. இந்த உண்மையிலுமே ரிதன்யா வந்து அவ்வளோ அழகாக அந்த பிள்ளைய வளர்த்துருக்கீங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான பொண்ணு, கரெக்டான பொண்ணு, நேர்மையான பொண்ணாக இருந்திருக்கா. அவளோட வார்த்தையிலே அந்த பேச்சு, அந்த ஆடியோ கேட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அந்த பிள்ளை உயிர் போச்சு, சரிங்களா? ஸோ பிள்ளைய அழகு பிள்ளைய வளர்த்து இப்படி எதுவும் தாராவாத்து கொடுத்துட்டீங்க. ஸோ இனிமே பேரண்ட்ஸ் யாரும் இந்த மாதிரி தவறுகள் செய்யாதீங்க. ஏன்னா அதை பற்றி நிறைய பேசணுங்கிற மைண்ட் செட்டில் நான் வந்தேன், எல்லாம் பிளாங்க் ஆயிடுச்சு, மைண்டில் வரமாட்டேங்குது. எனிவே கேர்ஃபுல்லாக இருங்க, பெற்றவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓடாமல் அறுத்து கூறு போட்டிருப்பாங்க, பண்ணுவாங்கங்க. விசாரிக்காமலாம் பொண்ணு கொடுக்கல, பொண்ணுக்கு வந்து விசாரிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னா ஆணித்தனமாக விசாரிக்காம விட்டுட்டாங்க. அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த புள்ள வந்து அந்த புள்ள இறந்ததுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்திருக்கான் பாருங்க. அவன் என்னமோ பங்காளி வீட்டுக்கு விருந்து போவாங்கல்ல அந்த மாதிரி வரேன் அவன். அவன் மாமியார் எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா, அம்மாஞ்சி மாதிரி இருப்பாங்கல்ல, பண்ணு திங்கிறவங்க இருப்பாங்களா, அந்த மாதிரி தான் ரெண்டையும் பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கு. அதாவது என்ன சொல்றதுன்னா, பெத்தது எப்படி இருக்குமா, சரியா பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தானே புள்ளைன்னு சொல்லுவாங்களா. அங்க ஒழுக்கமா இருந்தா தானே புள்ள ஒழுங்கா இருக்கும். அதுவே ஒரு சொல்லக்கூடாது, ஏன்னா வயசுல வேற அந்த அம்மா மூத்தம்மா வேற. எனிவேங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. என்னமோ பேச வந்து ஏதோ பேசிட்டு இருக்கோம்.